natrinai padal. குறிஞ்சி பசலை கானகம் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை சிறைப்புறமாகத்தோழி தலைமகளுக்கு உரைப்பாளாய்ச்சொல்லியது. பாடியவர் தெரியாது. பாடப்பட்டவர் தலைமகள். பெரும் களிறு உழுவை அட்டென இளம்பிடி உயங்குபிணி வருத்தமொடு இயங்கல் செல்லாது. நெய்தற் பாசலை புரையும் அம் செவிப் பைகல் அம் குழவி தழீஇ ஒய்யென் அரும் புண் உறுநரின் வருந்தி வைகும். கானக நாடுக்கு இது என யான் அது கூறின் எவனோ தோழி வேறு உணர்ந்து அணங்கு அரி கழங்கின் கோட்டம் காட்டி வெறி என உணர்ந்த உள்ளமொடு மறி அறுத்து அன்னை அயரும் முருகு நின் பொன் நேர் பசலைக்கு உதவாமாறு. தோழி தலைவனைப் பிரிந்ததனாலாகிய நின் மெய்வேறுபாட்டைப் பிறிதொன்றாகக் கருதித் தெய்வத்தான் அறியப்படுகின்ற கழங்கில் அம்மாறுபாட்டைக் காட்டுதலாலே வெறி எடுத்தவழித் தீருமென்றறிந்த வுள்ளத்துடனே மறி அறுத்து அன்னை அயரும் முருகு யாட்டை அறுத்து அன்னையால் வணங்கப் படாநின்ற முருகவேள் நினது பொன் போன்ற பசலையைப் போக்குதற்குப் பயன்படாமையினாலே புலியானது பெரிய களிற்று யானையைக் கொன்றதேயென்று அதன் கரிய பிடி யானை வாடிய துன்பத்தோடும் வருத்தத்தோடும் ஏங்க மாட்டாமே. நெய்தலின் பசிய இலையை ஒக்கின்ற அழகிய செவியையுடைய துன்புற்ற தன் அழகிய கன்றினை அணைத்துக் கொண்டு விரைவாகத் தீர்த்தற்கரிய புண்ணுற்றாரைப் போல வருத்தமுற்றிருக்கும் கானக நாடனை நெருங்கி, நீ தலையளி செய்யாமை காரணமாக இப்பசலை தோன்றிற்றுக் கண்டாய் என்று யான் அதனைக் கூறின் அதனால் ஏதேனும் குற்றப்பாடுளதாமோ உளதாயிற் கூறிக் காண். natrinai padal தலைவனைப் பிரிந்த தலைவியின் வருத்தத்தை விவரிக்கிறது. தலைவியின் பசலை நோயை வெறியாட்டம் மூலம் போக்க தாய் முயல்கிறாள். ஆனால் தலைவன் பிரிவால் ஏற்பட்ட துன்பத்தை முருகனால் போக்க முடியாது என தோழி கூறுகிறாள். புலி தாக்கிய யானையின் துயரத்தைப் போல தலைவியின் நிலை உள்ளதென்றும் தலைவனிடம் உண்மையைச் சொன்னால் குற்றமில்லை என்றும் தோழி கூறுகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.